தமிழகத்தின் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மாநகரம்தான் மதுரை. 2500 ஆண்டுகள் பழமையானது. அப்பேற்பட்ட மதுரை மாநகரத்தின் மையத்தில் இருப்பதுதான் உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் திருக்கோவில். திருப்பாற்கடலை கடைந்தபோது நாகம் உமிழ்ந்த விஷத்தை சிவபெருமான் மதுரம் என்று கூறியதால் இந்த நகரத்திற்கு மதுரை என்ற பெயர் வந்தது. மதுரை மாநகரில் ஒவ்வொரு தெருவிற்கும் ஒரு கோவில் உண்டு. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் பல நிகழ்ந்த தலம் இது. இந்தியாவில் மல்லிகையின் தலைநகரம் இது. மதுரை என்று கேட்டவுடன் எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோவில்தானே. ஒரு ஆண்டில் 274 நாட்கள் திருவிழா காணும் தலம் இது. மீனாட்சி என்றால் மதுரை என்று பெயர் பெற்ற இடம் இது. மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சொல்லும் அளவிற்கு பெருமை வாய்ந்தது. அப்பேற்பட்ட மதுரையை ஆண்டு வந்தான் மலையத்வஜ பாண்டிய மன்னன். அவரது மனைவி காஞ்சனமாலை. இவர்களுக்கு குழந்தை பாக்கியமில்லை. ஆசை இருக்கிறது, அதிர்ஷ்டமில்லை என்று எண்ணி கலங்காமல் அந்த இறைவனிடம் சென்று கையேந்தி நின்றார்கள். புத்திர காமேட்டி என்ற யாகம் ஒன்றை நடத்தினார்கள். இந்த உலகையே ஆளும் அன்னை உமாதேவி அந்த யாக குண்டலத்தில் 3 தனங்களுடன் ஒரு பெண் குழந்தையாக தோன்றினாள். குட்டி தேவதை போல் கொஞ்சி பேசிய அந்த குழந்தையை ஆறத் தழுவினார்கள் அரசனும் அரசியும். ஆனால் அந்த சந்தோஷம் சிறிது நேரத்தில் மறைந்து விட்டது. குழந்தைக்கு 3 தனங்கள். இதை கண்டதும் மனம் வருந்தினார்கள். மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்றார் போல் ஆயிற்று. சிவபெருமான் அசிரீரியாக தோன்றி, மன்னா வருந்தாதே, இந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயர் சூட்டு என்றார். எல்லா கலைகளையும் கற்றுக்கொடு என்று சொன்னார். மகிழ்ச்சி மழையில் நனைந்தார் மன்னர். தனக்கேற்ற கணவனை அவள் காணும் போது ஒரு தனம் மறைந்துவிடும் என்று கூறினார். அப்பொழுதுதான் மன்னனின் மனம் அமைதி பெற்றது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தாள் தடாதகை. வீரத்தில் சிறந்து விளங்கினாள். பாண்டிய நாட்டிற்கு அரசியானாள். பெரும் வளம் கொண்ட நாடாக மாறியது பாண்டிய நாடு. நாடு பொலிவு பெற்றது. தன்னுடைய நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்த தயாரானாள் தடாதகை. பல குறுநில மன்னர்களை போரிட்டு தோற்கடித்தாள். இறுதியில் பெரும் படையுடன் கைலாயத்திற்கு சென்றாள். போருக்கு முரசு கொட்டினாள். இதை அறிந்த இறைவன் போர்க்கோலத்துடன் அங்கே எழுந்தருளினார். அவரை கண்டவுடன் தடாதகைக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று எல்லாம் வந்து தலைகுனிந்து நின்றாள். உடனே அவளுடைய மூன்றாவது தனம் மறைந்தது. இறைவன்தான் தனக்குரிய கணவன் என்று உணர்ந்தாள். சிவபெருமான் தடாதகையிடம், நீ மதுரைக்கு செல், இன்றிலிருந்து 8வது நாள் வந்து நான் உன்னை மணந்து கொள்வேன் என்று கூறி அனுப்பினார்.
தேவர்களும் முனிவர்களும் திருமால் எல்லோரும் திருமணத்திற்கு வந்தார்கள். பல நாட்டு மன்னர்களும் அங்கே கூடி வந்தார்கள். பங்குனி உத்திர பெருநாளில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் என்ற பெயருடன் மதுரையை ஆண்டு வந்தார். முருகனின் அவதாரமாக தோன்றிய உக்கரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவடிவாயினர். தன்னை வேண்டி வரும் பக்தர்களுக்கு மீனாட்சி அம்பிகை இந்த தலத்திலிருந்து அருள்பாலிக்கிறார். பெண்களின் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும் தைரியமாக பேசவும் மீனாட்சியே கதி என்று பக்தர்கள் தவம் கிடக்கிறார்கள். மீனாட்சி என்றால் மீன் போன்ற கண்களை உடையவள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளை 21ஆம் தேதி காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருக்கோலத்தை காண மீனாட்சி அம்மன் கோவில் முன் குவிந்திருக்கிறார்கள். இங்கே தினம் தினம் திருவிழா என்றாலும் சித்திரை பெருவிழாவை காண பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். மங்களகரமான இந்த திருநாளில் மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொண்டால் மாங்கல்ய பலம் பெருகும் என்று நம்பிக்கை. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை கிடைக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணத்தின் போது தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். மீனாட்சி அம்பிகையிடம் நாம் எதை கேட்கிறோமோ அது அடுத்த முறை அவளை தரிசிக்கும் முன் அதை அவள் கொடுத்து விடுகிறாள். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவ வேண்டும் என்றால் குடும்ப தலைவிகள் மீனாட்சி அம்மனை வழிபட வேண்டும். நன்றி.